இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜ ஐயாவை வணங்கி வாங்க கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வேறு பேர் எப்படி கோச்சார பலன் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து எப்படி ஒரு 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 மனிதர் பிறக்கும்போது அந்த நாள், மாதம், அந்த வருடம், டைம் வச்சு எப்படி நம்ம ஜன ஜனகால ஜாதகத்தை போட்டு நம்ம ராசி கட்டம் நவசம் அடிச்சு பார்த்து பலன் சொல்கிறோமோ, அதுபோல தான் இந்த ஜூன் மாதங்களில் துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஜாதகம், இதுதான் வரைபடம். அந்த ஜூன் அதாவது பார்த்திங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு எந்தெந்த ராசி கட்டம், யார் எந்தெந்த கிரகங்கள், எந்தெந்த ராசிநாதர்கள் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த ராசியில் பயணிக்கிறாங்க, எந்தெந்த சாதத்தில் பயணிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன கிடைக்க போகுது, என்ன கெ என்ன தவிர்க்க போகுதுங்கிறதெல்லாம் இதை வச்சு தான் நம்ம பலனை சொல்கிறோம். எப்படி நம்ம ஒரு ஆன்லைனில் ஜாதகத்தை பார்த்து பலனை சொல்கிறோமோ, எப்படி நம்ம ஜனகால ஜாதகம் நேரில் பார்த்து பலனை சொல்கிறோமோ, அதுபோல் தான் இந்த இந்த வரைபடத்தை பார்த்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். எல்லாம் மைண்டில் இருக்கும், கொஞ்சம் ப அப்பப்போ கொஞ்சம் சந்தேகம் வந்தால் நாங்கள் பார்த்துக்கலாம். அதான் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ துளாராசி நேயர்களுக்கு பார்த்தி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அவங்க குணாதிசயம் இருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா யாரையுமே எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா எடை போடக்கூடிய தன்மை இருக்கும். இவன் ஆகுவானா ஆக மாட்டானா, ஓகேங்களா? அந்த மாதிரி இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு கணக்கு போடக்கூடிய ஒரு யுத்தி அவங்ககிட்ட எப்பயுமே துலாம் ராசி நேயர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தொழில் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே தனக்கு தானே நியாயமாக தனக்கு தானே நீதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. நான் பண்ணுறது கரெக்டுப்பா, என் தொழிலை சுத்தமாக செய்கிறேன்பா, அது எப்படி வேணால் பண்ணிக்குவாங்க. ஆனால் தொழிலில் எப்பயுமே இன்னொருத்தனால நம்ம மோட்டிவ் கிடைக்குமா, லாபம் கிடைக்குமா, புரோஜனம் இருக்குமா, அந்த மோட்டிவ் இருந்தால் மட்டுமே அங்கே பழக்க வழக்கங்கள் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இல்லை மோட்டிவ் இல்லை அப்படின்னா அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம லாபம் லாப மோட்டிவோடு வியாபார மோட்டிவோடு தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வியாபார மோட்டிவ் வியாபாரம் இதெல்லாம் போய் பார்க்க பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்கிட்டா இருக்கட்டும், கடத்துறதையாக இருக்கட்டும், எல்லாத்துட்டையுமே அந்த ஒரு இவனால் இவனால் நம்மளுக்கு என்ன யூஸ், இது என்ன, இது இந்த காரத்து என்ன யூஸ், இதெல்லாம் பார்த்து எப்பயுமே இந்த மாதிரி டாட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு டாட் இருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு கோடி வச்சு நாலு கோடி அஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து சனீஸ்வர பகவான் நான் காலம் சத்துப்பட்டு அங்கே அங்கே உச்சமாவார். ஓகேங்களா? அப்போ தொழில்காரர் இல்லைங்களா? அப்போ தொழில் தொழில் மோட்டிவ் எப்பயுமே இவங்ககிட்ட இருக்குமான்னு கேட்டால் தொழில் மோட்டிவ் கண்டிப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக மட்டும்தான் இவங்க வந்து எப்பயுமே அணுகுவாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு, ஓகே. சரி, பலனுக்கு போயிடலாமா? சரி, ரைட்டு. இப்போ வந்து ஒன்று கூட யாருங்க, அந்த ர துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான் தான் அதிபதி. அப்போ அது ஒன்று கூட எங்கே இருக்கிறாரு? தன் சாணத்துக்கு எட்டுக்கு போய் எட்டுலேயே இருக்கார். அப்போ எட்டாம் அதிபதி யார்? அதே சுக்கிர பகவான் தான், ரிஷப சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ சூரியனோட அசம் பெற்றிருக்கார். அப்போ எட்டாம் இடத்துல நாலு கிரகம் இருக்குதுங்க. அப்போ நாலு கிரகம் அது என்னென்ன கிரகம்னு பார்த்துருவோமா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையவன் இந்த ராசிக்கு பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் பா ஒம்பது கூடிய பன்னெண்டு கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடிய தன் சார்ந்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு எட்டில் ரிஷ ரிஷபத்தில் மறைஞ்சிடுறார். ஓகேங்களா? அதே பன்னெண்டு கூடையவன் கன்னி புதன் தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ரெ எட்டில் ரிஷபத்தில் மறைஞ்சிடுறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பதினொன்று கூடையவன், அதாவது பாதகாதிபதி அவரே, லாபாதிபதி அவரே. அவர் தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு எட்டில் மறைஞ்சிடுறார். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ மூணு கூடையவன் ஆறு கூடையவன். அப்போ மூணு கூடி தன் சாணத்துக்கு ஆறில், ஓகேங்களா, ஆறு கூடிய தன் சாணத்துக்கு மூணில் குரு பகவான் எட்டில் மறைஞ்சிடுறார். ஓகேங்களா? சரி, இப்படி மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிங்க, இது என்னதாங்க பலன் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊரு இடம் விட்டு இடம் ஆல்ரெடி மாறி இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு ஆள் ஆட்கள் பிரச்சனை இருக்காது, முயற்சி வெற்றி கொடுக்கும். ஆல்ரெடி ஊரு டு ஊர் தான் இருக்கிறோம், நான் வெளி மாநிலத்தில் தான் இருக்கிறேன், உள்ளூரில் இல்லை, பிறந்த ஊரில் இல்லை, நான் வெளியூரில் தான் இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் தான் இருக்கிறேன், வெளி மாவட்டத்தில் தான் இருக்கிறேன். ஓகேங்களா? என் குடும்பத்தில் இல்லைங்க, குடும்பத்தோடு பிரிஞ்சு நான் குடும்பத்துக்காக உழைக்க நான் வந்திருக்கிறேங்க அப்படிங்கிற நபருக்கு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லாயிருக்கும், அங்கே சர்வீஸ் நல்லாயிருக்கும், வேலையாட்கள் நல்லா அமைவாங்க, கொடுத்தல் வாங்குறது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அது தன்னை தன்னை தானே நாங்கள் அங்கே நல்ல பேர் புகழோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும், நல்ல லாபங்கள் இருக்கும். நம்மளோட வயசில் மூத்தவங்களும் சரி சிறப்பாக அமைவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நம்ம உதவக்கூடிய, நண்பர்கள் உதவக்கூடிய உதவிகளை நம்ம நம்ம நீட்டுவோம், நம்மளால் செய்ய முடியும். ஓகேங்களா? இப்போ ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸ் பிரச்சனை எதாவது நல்லா சிறப்பாக அதெல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் அங்கேருந்து நம்ம ஒரு அணு விஷயத்தை அணுகும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக அணுகக்கூடிய ஒரு டாட்டு கொடுக்கும், நல்லா நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். வருமானம் ரெண்டில் கேது போயிட்டுங்களா பார்த்தீங்கன்னா வருமான தடைகள் தாமதம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக பாதி கொடுக்காது. சரி, நாங்கள் உள்ளூரில் தான் இருக்கிறோம், எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டாக்கா அப்படியே மாற்றி போட்டுக்குங்க. அப்படி உள்ளூரில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னாக்கா பிறந்த ஊரில் இது குண்டு சட்டி கூட குதிரை ஓட்டிகிட்டு இருக்கிற நபர்களாக நம்ம இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன இருக்குங்க, எடுக்கக்கூடிய முயற்சியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தோல்விகள் வரும், கொஞ்சம் விட்டு போகும். ஓகேங்களா? எதுவுமே நம்மளுக்கு பெருசாக ஒத்து ஒத்துழைச்சு கொடுக்க கொடுக்காது. இளைய சகோதர சகோதரர் நம்ம பெருசாக நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுறது சரி, இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கடன் கொடுத்து வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக வந்து த தடை தாமதம் ஏற்படும். சொன்ன டைம் வராது, சொன்ன டைம் கொடுக்க முடியாது. வேலையாட்கள் சரியாக நம்ம வேலைக்கு வரமா வேலைக்கு வர மாட்டாங்க, சரியாக நம்ம உபயோகமாக இருக்காது. நம்ம சர்வீஸ் வேலைக்கு போகிறோம்னாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் போனாலும் நான் நான் ஒரு நேரம் கடந்து போவோம். அப்படியே முன்னாடி போனால் நம்ம இன்சிடென்ட் ஒன்று ஒன்று காத்துட்டு கிடக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும்போது அந்த மாதிரி அமைப்பு கொடுத்துக்கிட்டு கொடுக்க சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள் தான் பார்த்தீங்கன்னா பெருசாக உபயோகமாக இருக்காது, லாபமாக இருக்காது. இன்னொருத்தர் இன்னொருத்தவங்களும் லா லாபங்கள் பெருசாக பெற முடியாது. இரண்டாவது திருமணம் பண்ணவங்கன்னா ஊரு விட்டு ஊர் போய் இந்த மாவட்டம் மாவட்டம் மாநிலம் சிறப்பாக இருப்பாங்க. உள்ளூரில் இருக்கிற பார்த்தீங்கன்னா சின்ன சண்டை சண்டை சின்ன சச்சரவுகள், சின்ன தோல்விகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தாட்டு தாட்டு இருந்துகிட்டு இருக்கும் உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு.
ஓகேங்களா? இதே வெளியூரில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா பயணம் நல்லாயிருக்கும், தாம்பத்திய வாழ்க்கை நல்லாயிருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், ஓகே, பயணம் நல்லாயிருக்கும். எல்லாம் வருவாய்க்கேற்ற செலவு, செலவுக்கேற்ற வருமானம், கொஞ்சம் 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 மீதி பண்ணுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ பத்து கோடி அதிபதி சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பாத லாபத்தில் இருக்கிறார். அப்போ எப்படி தான் பண்ணாலும் தொழில் லாபத்தை ஈட்டிடலாம், வருமானத்தை பார்த்துடலாம். நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற விரும்பி ஒரு படிப்பு படிக்கிறது, விரும்பி தொழில் பண்ணுறது, விரும்பிய லாபம் சம்பாதிக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வகையாக நம்ம இருந்தாலும் இதுவும் அதுவே சாரும். வெளி வெளியூர்லேருந்து அமைப்பு நல்லா கொடுக்கும், உள்ளூர்லேருந்தால் கொஞ்சம் மத்தியமாக நடுநிலையாக கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை அடுத்து நான் நாலு கோடி அஞ்சு கூடையவன். அப்போ நாலு கோடி யாருங்க இந்த ராசிக்கு? துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி. ஓகேங்களா? அவர் பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வரப்ப மகர சனி. அவர் தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு அஞ்சில் சனி ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஆட்சி பெறாருன்னா ஆறு கோடி மூணு கோடி சாரதெல்லாம் ஆட்சி பெறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்களுக்கு வீடு வண்டி, அதாவது வீடு வீடு வண்டி வாகனம் ஒரு குழந்தைங்களை அமைச்சு கொடுக்குறோம். நம்ம என்னதான் அது முப்பது முப்பது வயசு குழந்தைய ஆளாக இருந்தாலும் நம்மளுக்கு குழந்தைங்க தான். இந்த ஜாதகருக்கு குழந்தைங்களுக்கு குழந்தைங்க அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் பிடிச்சி கொடுக்கணும். சரி, கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும், கொஞ்சம் உஷாராக செய்யணும், அவ்வளோதான். படிப்பு விஷயத்தில் உயர்கல்வி படிப்பு விஷயத்தில் உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? அவங்க வந்து தேவையில்லாத யார்ட்டும் கையெழுத்து போகிறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் மாட்டிக்கூடாது. காதல் விஷயத்தில் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகன விஷயம் உஷாராக இருக்கணும். தாயார் விஷயம் உஷாராக, தன் உடல் உடம்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக தானே ஒரு பெரிய பிரச்சனை வர நல்ல நல்ல முறையாக போயிட்டுருக்கும். ஓகேங்களா? சரி சரி நேயர்களே, இதுதான் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். எது எதை பார்த்தீங்க எப்படி நீங்கள் ஒரு சமாளிக்கக்கூடிய திறனாக இருக்கும். அப்போ க கட கடல் தாண்டி தண்ணி தாண்டி போகக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு டாட்டா உங்களுக்கு கொடுத்து கொடுக்குமா கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ஏழு கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். அப்போ ரெண்டு கோடி மே விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ஏழில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மேசத்தில் ஆட்சி பெறார். ஓகேங்களா? அப்படி ஆட்சி பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு பாயிண்ட்டை அவர் கொடுப்பார் அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, நீ பெருசாக நான் பெருசாங்கிற மாதிரி, நீ இந்த இந்த நாத உயர்ந்தவன், நான் நீங்கள் தான் தாழ்ந்தவன், நீ கம்மியாக சம்பாதி நான் எச்சா சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு போட்டி ச சண்டை இந்த மாதங்கள் வருமானம் கேட்டாக்கா வரக்கூடிய டாட்டா கொடுக்கும். ஆனால் பெருசாக கிடைக்காது. க அதுக்கு அதாவது மனைவியாக இருக்கட்டும் கணவன் மனைவியாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போயிட்டால் பெருசாக நம்ம அந்த இடத்துல ஒரு பாதிப்பு வராது. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா பொ பொருளாதார ஈட்ட ஈட்டக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்கள் கலத்தத்தை விட்டுருங்க. யாருக்கு குடும்பத்தால் குடும்ப பொறுப்பு பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட அப்படி விட்டுருங்க. ஓரளவு நல்ல முறையாக போயிட்டுருக்கும். அப்போ கூட்டாக தொழில் தொடங்க கூட்டாக தொழில் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஓ அது ஒரு விதமாக நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டுற முறையில் போவாங்க. அது கேஸ் அதை பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்மந்தது நெருப்பு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இந்த மின்சாரம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு துறைகளாக இருந்து இருக்கும் பட்சத்துக்கு கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும் அமைப்பு இருக்கும். சிசேரியன், ஒரு ம மருத்துவம், ஒரு இயற்கை மருத்துவம், இந்த மாதிரி செங்கல் சூழல், இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிற தொழில் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும் சூழ்நிலை கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஜூன் மாதத்துக்கு உண்டான ரெண்டு இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் உண்டான ஜூன் மாதத்துக்கு உண்டான து துலாம் ராசிக்கு உண்டான ராசி பலன். ஓகேங்களா? ரைட். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் மனதாக நம்புறேன். பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம கராத்தே முனியப்பன் திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சேனல் ஆதரவு கொடுங்க, ஊக்கத்தை கொடுங்க. ஓகேங்களா? நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் மெயின் ரோட்டில் உள்கட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது களியனூர் இடத்துல நம்ம ஆலயம் இருக்குது. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை ட்ரஸ்ட் மூலம் நம்ம கோயில் இயங்கிட்டு இருக்குதுங்க. நம்ம ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா பல பக்கத்தில் வந்த மயமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி பன்னெண்டு டு நாலு வரைக்கும் அன்னதானம் வர பார்க்கும்போது அதாவது அதாவது தேநீரும் சாப்பாடும் நம்ம நம்ம கோயில் எப்பயும் குறைபாடு கிடையாதுங்க. வந்த அனைவருக்குமே சரிசமமான ஒரு மரியாதையோடு தான் நம்ம எப்பயும் வழிநடத்தி கொண்டு கொண்டு போயிட்டுருக்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஆலயத்தில் எந்த வந்து வந்து பார்க்குறவங்கள பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனை வராங்க, அத்தனையும் நான் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். சில நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா அருள் வாக்கு சித்தர், அதாவது நாகம்மா அருள் பெற்ற வாக்கு சித்தர் டி கிருஷ்ணன் சுவாமி குருஜி அவர் பார்த்தீங்கன்னாக்கா கரத்துலேயே எல்லாம் சொல்லுவார். சோழி பிரச்சனை கரத்துலேயே சிறப்பான பலனை சொல்லுவாருங்க அவர். ஓகேங்களா? நீங்கள் அவர்கிட்ட ஒரு முறை நீங்கள் கரத்தை பார்த்தீங்கன்னா எந்த பின்னி சூனி செய்வனு கோலை குடும்பத்தை எந்த ஒரு பிரச்சனைக்கு அனைத்துக்கும் அத்துப்படியாக அவர் அதை அப்படி போட்டு போய் தீர்வு சொல்லுவாருங்க. அது கூட பரிகார நிலை சொல்லுவார். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நாமளும் ஜோதிடர் நாமளும் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கிரகம் எந்தெந்த அமைப்பில் இருக்குது, என்னென்ன பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, அது எந்த ஆலயம் என்ன பரிகாரம் எது பண்ண எப்படி பண்ண உங்களுக்கு செட் ஆகும், எப்படி பண்ண நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஜோதிட ஜோதிட முறையில் நம்ம சிறப்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரார்த்தம் இருந்தால் மட்டும் நம்ம அன்றைக்கி நீங்கள் ஜோதிடம் பார்த்துக்க உண்டான ஒரு அமைப்பு நீங்கள் அப்படி தான் இருக்குது, அப்படி தான் சொல்கிறாங்க. நாம் எங்கே சொல்கிறோம், அப்படி தான் சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம கா இந்த இந்த மாதிரி தான் நம்ம அமைப்புகள் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? சரி, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு அமைப்பு இருந்தால் நம்மளுக்கு ஒரு ஜாதகம் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு உதவி ப ப பலனை இப்போ பாருங்கள், ஒரு சிறப்பான பலனை சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay, சரிங்க. இது உங்கள் இந்த திருப்ப அதாவது திருப்தியான பதிவாக உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.